இது பண்ணுங்க.
நாங்கள் எங்கள் நாத்தனாருக்கு சேர்த்து வச்சிருந்த நகை கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த நகை. ப்ளீஸ் தயவு செய்து யார் எத்திருந்தாலும் என்கிட்ட கொடுத்துருங்க ப்ளீஸ்.
எப்படி நீங்கள் வீட்டை விட்டு போயிருந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். என்ன?
இந்த மழையினால தான் நாங்கள் எங்கள் ஊருக்கு போனோம். நாங்கள் ரெண்டலில் தான் இங்கே வந்து தங்கி இருக்கோம். அங்கே ஒரு இடமும் இல்லை, ஒரு வீடு கூட ஒழுங்காக இல்லைன்னு தான் இங்கே வந்து எங்கள் வீட்டுக்காரர் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வேலையில் சேர்ந்து யார் தந்தாலும் ப்ளீஸ் தயவு செஞ்சு குத்துருங்க. நாங்கள் பசியும் பட்டினியும் ஒரு நாள் சாப்பிடாம கூட இருந்து அந்த நகையெல்லாம் எடுத்தோம் தெரியும். ப்ளீஸ் தயவு செஞ்சு குத்துருங்க.
9ஆம் தேதி தான் வந்தோம். வந்து பார்க்கும்போது வீட்டை பூட்டையெல்லாம் உடஞ்சிருக்கு. இங்கே 5 பேர் வீடுமே இங்கே பூட்டையெல்லாம் உடச்சி திங்ஸ்லாம் எல்லாமே எடுத்து போயிருந்தாங்க. எங்களது நகை எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தோம், அழுதுட்டு இருந்தோம். அப்புறம் போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க வந்துட்டு ஃபிங்கர் பிரிண்டிங் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய பேட்டியை பார்த்துட்டு கமிஷனர் சாரு, டிசி சாரு எல்லாருமே வந்துட்டு பார்த்துருக்காங்க. வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த திருடனை வந்து பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி இன்றைக்கி எங்கள் நகையை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க. ரொம்ப thanks எல்லாருக்குமே, பத்திரிகையாளர்களுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எங்களுக்கு தெரிஞ்சவங்களும் தெரியாத நிறைய பேரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இப்போது எங்கள் நாத்தனாருக்கு கல்யாணம் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு ரொம்ப சப்போர்ட்டிங்காக ரொம்ப இதுவாக இருக்குது. நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் தான் எங்கள் லைஃப்பை வந்து நாங்கள் இது பண்ணிகிட்ருந்தோம். அது எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இருந்தேன். ஆனால் இப்போ திரும்பவும் எல்லார் மூலியமாகவும் போலீஸ் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. இன்னொன்று ஒன்றுனா, இவ்வளோ நாள் ஆச்சு, 20 நாள் ஆயிடுச்சு. 20 நாளுக்குள்ளே பிடிச்சது. இதுவே போலீஸ் வந்து என்ன சொன்னாங்க, கேமரா இருந்திருந்தால் நாங்கள் சீக்கிரமாக பிடிச்சிருப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு வேண்டுகோள், சிசிடிவி கேமரா வந்து எல்லாருமே வைக்கணும். அதை வச்சாங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கலாம். நம்மளுடைய கஷ்டம் வந்து எங்கேயுமே கஷ்டப்பட்டது எங்கேயுமே போகாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் கஷ்டப்பட்டது தான் இப்போ எங்களுக்கு திரும்பவும் கிடைச்சிருக்கு. அதுவும் போலீஸ் மூலியமா, இந்த பத்திரிகையாளர்கள் மூலியமா தான் எங்களுக்கு திரும்பவும் கிடைச்சிருக்குதுன்றது ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே நன்றி கடன் பட்டிருக்கோம் நாங்கள். ரொம்ப ரொம்ப thanks எங்களுக்கு.
கமிஷனரு
ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.
கமிஷனருக்கும் நன்றி தெரிவித்து.
ஏன்னா நிறைய விஷயம் வந்து நாங்கள் நிறைய பார்த்துட்டோம். இந்த 20 டேஸாக வந்து ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டுட்டோம். இன்னைக்கு தான் வந்து சொன்னாங்க. ஸோ ஹாப்பியாக இருக்கும் நாங்கள்.
கமிஷனருக்கும் சோமங்கலம் ஸ்டேஷனுக்கும் மிக்க நன்றி. டிசி சாருக்கும் ஏசி சாருக்கும் தினமும் நம்ம வீட்டுக்கு வந்து இங்கே வந்து வாட்ச் அவுட் பண்ணி எல்லாம் என்ன இருக்குது, எப்படி இருக்காங்க, சேஃபாக இருக்கிறாங்களா இல்லையா, என்ன பண்ணுறாங்க அப்படின்றதையும் வாட்ச் அவுட் பண்ணி எங்களை விசாரித்து பார்த்து நல்லபடியாகவும் எங்களை நல்லாவும் கேர் பண்ணிக்கினாங்க. இப்போ இந்த ஒரு 20 நாளாக ரொம்ப கேர் பண்ணி தான் உங்களுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் நகை கிடச்சிரும், பிடிச்சிருவோம் பிடிச்சிருவோம் சொல்லி கடைசியில் பிடிச்சிட்டு.